அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய கனவு பலித்ததா? இஸ்மாயில் ஹனியா படுகொலை. இனி பலஸ்தீனை யாருதான் காப்பாற்றுவார்? அது பற்றிய தொகுப்பே இது. பலஸ்தீன் மீதான இஸ்ரேலினுடைய அத்துமீறல்கள் இன்னமும் தொடர்ந்துட்டு வர நிலையில இன்னைக்கு ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. கடந்த மே மாதம் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்துல உயிரிழந்தாங்க. அது விபத்து இல்ல, ஆக்கிரமிப்பு இஸ்ரேல்னால திட்டமிட்டு செய்யப்பட்ட படுகொலைன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா இப்ராஹிம் ரைசினுடைய மரணம் கொலைதானுங்கிறதுக்கான ஆதாரங்களும் ஊகங்களும் இருந்தாலும் இப்ராஹிம் ரைசினுடைய மரணம் கொலைதானுன்னு இன்னும் உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தப்படல. இப்ராஹிம் ரைசிக்கு இறுதி மரியாதை செலுத்த அன்னைக்கு இஸ்மாயில் ஹனியா தலைமையிலான ஹமாஸ் அமைப்பினர் வந்து ஈரானுக்கு சென்றிருந்தாங்க. ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசினுடைய மறைவுக்கு பிறகு ஈரானினுடைய அடுத்த ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அதன்படி ஈரானினுடைய அடுத்த ஜனாதிபதியாக மசூத் பெசஷ்கியான் தெரிவு செய்யப்பட்டு நேற்றைய நாள் ஈரானினுடைய ஜனாதிபதியாக உத்தியோகபூர்வமாக பதவியேற்றிருந்தார். இந்த ஜனாதிபதி பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்றதுக்காகத்தான் ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா ஈரானுக்கு சென்றிருந்தார். விழாவில் பங்கேற்றதற்கு பிறகு அன்றைய நாள் ஈரானுடைய தஹ்ரான்ல தங்கியிருந்தார். இந்த நிலையில தான் இஸ்மாயில் ஹனியா தங்கியிருந்த வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல்ல இஸ்மாயில் ஹனியா மற்றும் அவரோட பொடிகார்டு ஒருவரும் கொல்லப்பட்டிருக்காங்க. ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை இந்த தகவலை உறுதிப்படுத்தி இருக்குன்னு ஈரான் நாட்டினுடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தது. இந்த தாக்குதலை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தான் நடத்தியிருக்கும்னு உறுதியாக நம்ப முடியுமாக இருந்தாலும் இந்த தாக்குதலை நாங்க தான் நடத்தினோம்னோ இல்ல இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் இல்லைன்னோ ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய தரப்புல இருந்து இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு செய்தியும் வெளியிடப்பட இல்லை. ஹமாஸை முற்றாக அழிக்கும் வரைக்கும் இந்த போர் நிறுத்தப்பட மாட்டாதுன்னு பெஞ்சமின் நெதன்யாகு பகிரங்கமாகவே சொல்லியிருந்தாரு. அப்படின்னா இது பெஞ்சமின் நெதன்யாகுக்கு கிடைத்த முதல் வெற்றின்னு இஸ்ரேலிய ஆதரவாளர்கள் கருதினால் இது வெற்றி அல்ல, கோழைத்தனத்தின் மிக பெரும் அடையாளம் இதுதான். போர்க்களத்துல நின்னு நேருக்கு நேர் போர் செய்ய முடியாத பெஞ்சமின் நெதன்யாகு முதுகுக்கு பின்னால் குத்தும் கோழைத்தனம் இதுன்னு பலஸ்தீனிய ஆதரவாளர்கள் சொல்றாங்க. அதோட காசாவுல ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல்னால இஸ்மாயில் ஹனியாவினுடைய மகன் மற்றும் பேரப்பிள்ளைகள்னு அவங்களோட குடும்பத்துல பல பேர் கொல்லப்பட்டிருந்தாங்க. இந்த செய்தி இஸ்மாயில் ஹனியானுடைய காதுகளுக்கு எட்டிய போது
الله يرحمه. الله يسهل عليهم، الله يسهل عليهم، الله يسهل عليهم، الله يسهل عليهم. يعني إن شاء الله ربنا.
ربنا يسهل. يلا لا ليش كمل. ربنا يسهل إن شاء الله، ربنا يلطف إن شاء الله بالباقي يا رب.
அவர்களின் மரணத்தை அல்லாஹ் பொருந்திக் கொள்ளட்டும், அவர்களுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன், நாங்கள் தொடருவோம். இதுதான் அவர் சொன்ன வார்த்தை. இப்படியான வார்த்தைகளை யாரால தான் சொல்ல முடியும்? தேசத்திற்காக போராடும் உண்மையான வீரனை தவிர. ஆரம்பத்தில் இருந்து பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கும், ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கும் பெரும் தலைவர்கள் முதல்ல இப்ராஹிம் ராய்சி, இப்போ இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டிருக்கிறது. பலஸ்தீனை பலமிழக்க செய்திருக்குமா? பலஸ்தீன் தோல்வி அடையுமா? இனி பலஸ்தீனை யாரு காப்பாற்றுவாங்கிற கேள்விகள் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களுடைய கேள்விகளுக்கு ஒரே ஒரு பதில் தான் இருக்கு. இப்ராஹிம் ராய்சி இல்ல, இஸ்மாயில் ஹனியா இல்ல, பலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரையும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் கொண்டு குவித்தாலும் அல்லாஹுவின் உதவி இருந்தால் பலஸ்தீனை வெற்றி கொள்ளும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய கனவு வெறும் கனவுதான், பலிக்காது. நான் ஃபாரிகா ஃபைசல். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம்.